ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டின் மாநில பழம் எதுன்னு தெரியுமா? அதுதான் பலாப்பழம். தென்மேற்கு இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு வெப்பமண்டல மரம். இது பெரிய அடர்த்தியான மஞ்சள் சதை மற்றும் உண்ணக்கூடிய விதைகள் மற்றும் காய்களுடன் கூடியது. பலாப்பழம் வைட்டமின் சி, பொட்டாசியம், உணவு நார்ச்சத்து மற்றும் பிற வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் கொண்டது. தமிழ்நாட்டின் மாநில பழமாக பலாப்பழம் அறிவிக்கப்பட்டதற்கு பல காரணங்கள் உள்ளன. பலாப்பழம் தமிழ்நாட்டின் விவசாயத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் இது பல சமையல் வகைகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. பலாப்பழம் தமிழ்நாட்டின் கலாச்சாரத்திலும் ஒரு அங்கமாக உள்ளது. தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் பண்ருட்டி மற்றும் கடலூர் மாவட்டங்களில் பயிரிடப்படுகிறது. பழுத்த பலாப்பழம் இனிப்பு உணவாகவும், பழுக்காத பலாக்காய் காய்கறியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. பலாப்பழம் நம் தமிழ்நாட்டின் கலாச்சாரத்திலும் பொருளாதாரத்திலும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இது விவசாயிகளுக்கு வருமானத்தை அளிப்பதுடன் சுற்றுலாத்துறைக்கும் உதவுகிறது. நன்றி.